நாகை மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விவசாயிகள் மேட்டூரிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் நாகை மாவட்டத்தின் கடைமடை பகுதிகளை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் மாவட்டத்தில் தற்போது நடைபெற்று வரும் வாய்க்கால்கள் தூர்வாரும் பணிகளை விரைந்து முடித்திட வேண்டும். குறிப்பாக விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றிட வேண்டும். பட்டா வயல்களில் உள்ள மணல் திட்டுகளை முறையாக அகற்றிட அனுமதி வழங்கிட வேண்டும். வண்டல் மண் எடுத்து வயல்களில் நிரப்புவதற்கு அரசு அனுமதி அளித்தும் விவசாயிகள் கொண்டு செல்லும் டிராக்டர் வழிமறித்து வசூல் செய்யும் நபர்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். போர்க்கால அடிப்படையில் துரிதமாக தூர்வாரும் பணிகளை முடித்திட உத்தரவிட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதற்கு பதிலளித்த நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்தார். நாகை மாவட்டம் குருக்கத்தில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் மத்திய அரசின் இந்திய நெல் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் விவசாயிகளுக்கு மத்திய அரசின் திட்டங்கள் மற்றும் வேளாண் பயிர் நிர்வாகம் குறித்த வயல்வெளி பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதன் முக்கிய நோக்கம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வருகையின் போது விவசாயிகளின் வருமானத்தினை இரட்டிப்பாக்க வேண்டும். இதன்படி விவசாயிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு நெல் சாகுபடி தொடர்பாக பதினாறு வகையான பயிற்சி வயலில் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் விவசாயிகளுக்கு அனுபவம் கற்றுக்கொண்டு உற்பத்தி திறன் அதிகரிக்க வழிவகை செய்யப்படுகிறது. நஞ்சில்லாத உணவு தயாரிப்பதன் அவசியம் குறித்தும் ரசாயன பூச்சி மருந்து தெளிக்காமல் மேற்கொள்ளும் முறைகள் குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு மத்திய அரசின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வரும் தொழில்நுட்பங்களை கொண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வேளாண் பொருட்களை மதிப்பு கூட்டிய பொருட்களாக சந்தைப்படுத்துதல் மற்றும் வேளாண் துறையின் நவீன யுக்திகள் குறித்த வயல்வெளி பயிற்சி மூலமாக எடுத்துரைக்கப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சியில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் வேளாண் அறிவியல் கல்லூரியின் விஞ்ஞானிகளை பயன்படுத்தி கொண்டு உற்பத்தியினை குறைந்த செலவில் பெருக்கி பயன்பெற வேண்டும் எனவும் நஞ்சில்லாத உணவு உற்பத்தி செய்து மத்திய அரசின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி வேளாண்மையில் நல்ல வருவாய் பெற வேண்டும். மற்ற தொழில் நிறுவனங்கள் போல விவசாயம் சார்ந்த நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டு முன்னேற்றம் காண வேண்டும் என்பது தொடர்பான பல்வேறு விளக்கங்கள் விவசாயிகளுக்கு அளிக்கப்பட்டது. இதுபோல தற்போது விவசாயத்திற்காக மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்கள் குறித்தும் விளக்கம் அளித்தனர். நெல் சாகுபடி குறித்த பயிற்சியில் மண்வளம், இயற்கை சாகுபடி, பூச்சிகளை கட்டுப்படுத்தும் முறைகள் குறித்து பயிற்சி அளித்தனர். மத்திய அரசு மூலமாக உரமானியம், தெளிப்பான்கள் உள்ளிட்டவை வழங்கி விவசாயிகளை ஊக்கப்படுத்தினார்கள். நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் துளசியாப்பட்டினம் கிராமத்தில் ரூபாய் பதினெட்டு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் தமிழ் புலவர் மூதாட்டி ஔவையாருக்கு மணிமண்டபம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை மாநில இந்து அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவர் கூறும்போது, தமிழ் புலவர் மூதாட்டி ஔவையாருக்கு மணிமண்டபம் அமைக்க உத்தரவிட்டதை தொடர்ந்து வேதாரண்யம் வட்டம் துளசியாப்பட்டினத்தில் பதினெட்டு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் ஔவையாருக்கு மணிமண்டபம், தெப்பக்குளம், செயல் அலுவலர் வளாகம், அர்ச்சகர்களுக்கு குடியிருப்பு போன்றவை கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த பணிகளை தொடர்ந்து விரைந்து முடிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த அகஸ்தியம்பள்ளி, கோடியக்காடு, கடினவயல் உள்ளிட்ட பகுதிகளில் ஒன்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் உப்பு உற்பத்தி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கோடை காலத்தினை ஒட்டி உப்பளங்களில் அதிக அளவில் உப்பு உற்பத்தி நடைபெற்றது. ஆனால் கடந்த சில நாட்களாக வேதாரண்யம் பகுதியில் கோடை மழை கொட்டி தீர்த்தது. இந்த கோடை மழையினால் உப்பு உற்பத்தி என்பது முற்றிலும் பாதிப்படைந்துள்ளது. மழையால் உப்பள பாத்திகள் அனைத்தும் சேரும் சகதியுமாக மாறியுள்ளது. உப்பளங்களில் சேர்த்து வைத்திருந்த உப்பினை தொழிலாளர்கள் தார்ப்பாயில் கொண்டு மூடி பாதுகாத்து வருகிறார்கள். உப்பளங்களில் உள்ள மழை நீரினை பம்பு செட்டுகள் கொண்டு தொழிலாளர்கள் வெளியேற்றும் பணிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள்.
மழையால் உப்பளங்களில் உள்ள பாத்திகள் பாதிப்படைந்து காணப்படுவதால் ஆயிரக்கணக்கான உப்பள தொழிலாளர்கள் வேலை இழந்து காணப்படுகிறார்கள். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சிறப்பு தூர்வாரும் திட்ட பணிகள் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு ஐம்பத்தி நான்கு பணிகள் நானூற்றி முப்பது கிலோமீட்டர் நிலத்திற்கு ஐநூற்றி எழுபத்தி மூன்று புள்ளி நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த பணிகள் தற்போது எண்பது சதவீதம் முடிவுற்று மீதமுள்ள பணிகள் முன்னேற்றத்தில் உள்ளது. நாகை மாவட்டம் பெருங்கடம்பூர் கிராமத்தில் செட்டி வாய்க்கால் மற்றும் தென்கரை வாய்க்கால், ஆவராணி கிராமத்தில் ஆபரணாரி வாய்க்கால், கடம்பங்குடி கிராமத்தில் கடம்பங்குடி வாய்க்கால் மற்றும் வெட்டாறு சித்தாறு வாய்க்கால் ஆகிய இடங்களில் நேரில் பார்வையிட்டு நீர்வள சிறப்பு செயலாளர் ஸ்ரீதர் அவர்கள் ஆய்வு செய்தார்கள். நாகையில் தமிழகம் மற்றும் புதுவை மாநில அளவிலான கபடி போட்டிகள் தொடங்கி நடைபெற்று வந்தன. இந்த போட்டிகளில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அரியலூர், சென்னை, மயிலாடுதுறை, திருச்சி, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட தமிழகம் மற்றும் புதுவை மாநிலத்தை சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டன. இந்த போட்டிகளில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டியில் புதுவை மற்றும் நாகை மாவட்ட அணியினர் விறுவிறுப்பாக விளையாடினார்கள். இதில் புதுவை மாநில அணியினர் முப்பத்தைந்து புள்ளிகள் பெற்று சாம்பியன் பட்டத்தினை பெற்று வெற்றி பெற்றனர். நாகை மாவட்ட அணியினர் முப்பத்தி ரெண்டு புள்ளிகள் பெற்று இரண்டாம் இடத்தினை பெற்றனர். இதையடுத்து போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு தமிழ்நாடு அமைச்சூர் கபாடி கழக நிர்வாகிகள் பரிசுகள் மற்றும் கோப்பைகளை வழங்கி வீரர்களை உற்சாகப்படுத்தினார்கள்.